ஜெஃப்னால வந்து ஒரு டேஸ்டான வந்து ஒரு கிழங்கு சாப்பிட்றோம்.
காரம் சுண்டல் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு கடையில். இது வந்து ஒரு பாக்ஸ் தந்தார். அந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு சீவல்,
இருங்க இருங்க, பேக் கேமரா காட்டுறேன். காரசாரமா சூப்பரா டேஸ்டா இருக்கு. கடலை இருக்கு.
மரவள்ளி கிழங்கு, கடலை, பஜ்ஜி, அதோட சீவல்.
ஓகே, ம் சூப்பரா இருக்கு உண்மையாவே. காரமா டேஸ்டா இருக்கு. மரவள்ளி கல கிழங்க வந்து பொரிச்சும் போட்டிருக்காங்க, அவிச்சும் போட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? இது என்னது?
வடையா.
வடை, உளுந்து வடையா? நல்லா காரமா டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு. ஜெஃப் ஜெஃப்னா ஸ்டைலா இது. சூப்பரா இருக்கு. நிறைய ஃபுட்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு பிளேஸ்க்கு போகிறோம். பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிதானே?
ம்
ஓகே மக்களே, நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ஜெஃப்னால டேஸ்ட் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லுங்க. இதற்கு பேர் என்ன நீங்க சொன்னீங்க?
பாக்ஸ் அப்படின்னு சொன்னார்.
பொக்ஸா?
ம்.
அது பாக்ஸ்.